வணக்கம் தமிழர்களே, tamil சபாக இந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம tamil சீரியல் ரசிகர்களிடையே நகைச்சுவை சீரியல்னால் அது என்ன சீரியல்னு கேட்டாவே முதல்ல எல்லாரும் சொல்கிற சீரியல்னால் சன் டிவியில் ஒளிபரப்பான chinna pappa periya pappa சீரியல் தான். இந்த சீரியல் 90ஸில் ஒரு மிகப்பெரிய ஹிட் சீரியல். இந்த சீரியலில் எம்எஸ் பாஸ்கர், நளினி, ஸ்ரீபிரியா, நிரோசான்னு எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியல் 90ஸ்லேயே ஒரு சூப்பர் ஹிட் சீரியல்னே சொல்லலாம். இந்த சீரியலை இயக்குனவர் தான் sn sakthivel அவர்கள். இவர் தான் இப்போது மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. உடல்நலக்குறைவு காரணமாக இவர் மறைந்துட்டதா செய்தி வெளியாக இருக்குது. இவர் இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் இப்போது கடைசியாக கூட விகடன் தயாரிப்பில் வெளியான பட்ஜெட் குடும்பம்ன்ற சீரியலுமே இவர் தான் இயக்கியிருந்தார். சினிமாலுமே சக்திவேல் அவர்கள் சில திரைப்படங்களை இயக்கியிருக்காரு. 2009ஆம் ஆண்டு நகுல் பூர்ணா நடிப்பில் வெளியான கந்தக்கோட்டை திரைப்படத்தை சக்திவேல் அவர்கள் தான் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கவும் செஞ்சுருக்காரு. இதே போல் இவர் ரிங் ரிங், பொய்யின்றி அமையாத உலகுன்னு சில திரைப்படங்களையும் இயக்கியிருக்காரு. என் ஆளோட செருப்பை காணுன்ற திரைப்படத்தை தயாரிக்கவும் செஞ்சுருக்காரு சக்திவேல் அவர்கள். கடைசியாக இவர் இவனுக்கு தண்ணியில் கண்டம்ன்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த நிலையில் இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. இவர் பல ஒர்க் பண்ணியிருந்தாலுமே சன் டிவியில் ஒளிபரப்பான chinna pappa periya pappa சீரியல் இவரோட இமயம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவர் அந்த சீரியல் மூலிமா புகழடைஞ்சார்னு சொல்லப்படுது. இப்போது அவர் மறைந்ததுக்கு சீரியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் பலருமே தங்களோட அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் சக்திவேல் அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.